Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி ஓராண்டுக்கு முன்னாடி ஏற்படுத்தி ஒரு இணக்கமான போக்கு, கூட்டணியின் வளர்ச்சி, வெற்றிக்கான வளர்ச்சி அப்படிலாம் எதுவும் இருக்குன்னு பார்த்தா நாளுக்கு நாள் வந்து முட்டலும் மோதலும் அதிகரிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது. அதிமுகக்குள்ள ஒரு உட்கட்சி பூகம்பம், கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் ஏற்கனவே விலகிட்டார், ttvdhinakaran நானும் விலகிறேன் அப்படின்ட்டாரு. இவ்வளவு பூசல்களுக்கு என்ன காரணம்? இந்த கூட்டணி இப்படியான ஒரு நிலைப்பாட்டில் ஓடுச்சுன்னா, ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருந்த பாமக இன்று வரை பாஜக கூட்டணியில் நீடிக்கிறோம்னு சொல்லலைன்னா கூட ரெண்டு பிளவு, இவ்வளவு சிக்கல் இருக்கும்போது என்ன நடக்கும் 2026 தேர்தல்?
ரெண்டு பிளவா இருக்கு. இல்லை, ஆரம்பத்திலிருந்தே பாஜக அதிமுக கூட்டணி ஜெல்லாகமாக தான் இருந்துச்சு. கூட்டணி வலுக்கட்டாயமான கூட்டணி தான். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடியே கூட்டணியை இவங்க வந்து வலுக்கட்டாயமாக அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வந்து அவர்கிட்ட வந்து கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியை அவர் விரும்பவே இல்லை. உண்மையை சொல்லணும்னா அவருடைய சாய்ஸ் வந்து டிவிகே தான். டிவிகேவும் அவரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஒரு டெபுட்டி சிஎம், 2 மினிஸ்டர், 40 சீட்டு அப்படிங்கிறதெல்லாம் பேசி ஆல்மோஸ்ட் ஃபைனல் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர், விஜய் வந்து துணை முதலமைச்சர், 2 மினிஸ்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு உண்டான எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இது பாஜக ஸ்மெல் பண்ணி தான் என்ன பண்ணுச்சுன்னா அதிமுக வலுவாயிருச்சு. திமுக அதிமுக மாற்றி மாற்றி 5 வருஷம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர்களால் கால் பதிக்கவே முடியாது தமிழ்நாட்டில். கடந்த 11 வருடத்தில் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. பல்வேறு மாநிலங்களை தன் வசப்படுத்தி விட்டார்கள். தமிழ்நாடு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க 14%, 15%, 17% ஒரு கணக்கு சொல்லிட்டு இருந்தாங்க கூட அவங்களுடைய அதிகபட்ச பெர்சன்டேஜ் வந்து 6 to 7% தான் வாங்கியிருக்காங்க. 4லேருந்து 6 அவ்வளோதான் அவங்களுடைய வளர்ச்சி. cvshanmugam வாங்கின ஓட்டு, டிடிவி வாங்கின ஓட்டு, ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு, தேவநாதன் யாதவ் வாங்கின ஓட்டு, எல்லா ஓட்டையும் இவங்க அக்கௌண்ட்டில் எழுதிக்கிட்டாங்க. இந்த அக்கௌண்ட்டில் எழுதிக்கிட்டு நாங்களும் வந்து 15% வாங்கியிருக்கிறோம், நாங்களும் வளர்ச்சி அடைச்சிட்டோம்னு சொல்லி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையான வளர்ச்சிங்கிறது 6% தான் அவங்களுக்கு. அதிகபட்சம் 6%, 4.5லேருந்து 6% வந்திருக்கு. இது வந்து என்ன தமிழ்நாட்டில் அவங்க ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. அதுக்கு 2 கட்சிகள், 2 திராவிட கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு கட்சி வந்து தலைமை நீங்கள் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. திமுக தலைமை ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தடுத்து அவங்க கட்டமைப்பு கரெக்டாக வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் தலைமை சரியான தலைமை அங்கே இல்லை. அந்த இடத்தை காலி பண்ணிட்டு இவங்க வந்து உட்காரணுங்கிறது தான் அவங்களுடைய மெயின் அஜெண்டாவே. அப்போ இந்த மாதிரி போகிறப்ப எடப்பாடி பழனிசாமி பாஜக காட்டி விட்டு டிவிகேவோட ஃபார்ம் பண்ணி அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்துட்டாருன்னா பாஜக இன்னும் 10 வருஷம் போராடணும். இன்னும் 10 வருஷம் போராடினா தான் தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியும். உதாரணத்துக்கு எடுத்துங்க, திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி, பாஜக தனியாக ஒரு கூட்டணி போட்டால் ஒரு சீட் கூட வர முடியாது. எப்படி வருவீங்க? நான் எம்என்சி 5 வருஷம், அந்த கட்சி இருக்க அதிருப்தி இருக்கக்கூடிய சில கட்சிகள் இந்த பக்கம் வரும். 2 அணியுமே ஸ்ட்ராங் ஆயிரும்.
அதை வந்து அவங்க விரும்பலை. அப்போ வேறு வழி இல்லாமல் வலுக்கட்டாயமாக இழுத்துட்டு வந்து மிரட்டி இவரை வந்து கூட்டணியில் வச்சுக்கிட்டாங்க. கூட்டணியில் வச்சுக்கிட்டாலுமே இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணியில் ஜெல்லாகாமே தான் இருக்கிறார். இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, கடைசி நேரத்தில் ஜனவரி பிப்ரவரிக்கு மேலே தேர்தல் தேதி அறிவித்த பிறகு எடப்பாடி பழனிசாமி ஒரு கேம் ஆடுவார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மேலே இவ்வளவு சந்தேகம் இருக்கு. அப்படி ஒரு பக்கம் வர்றப்ப நம்ம வேற ஒரு இது எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை குழப்பங்கள். செங்கோட்டையனா இருக்கட்டும், ttvdhinakaran ஆ இருக்கட்டும், sasikala வா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், எல்லாமே பாஜகவை தான் தலைவராக ஏற்றுக்கிறாங்க. amitsha சொல்றாரு, பாஜக நல்ல கட்சி, பாஜக கூட சேர்ந்து நாங்கள் ஜெயிச்சிருப்போம், எல்லாமே பாஜகவின் குரலாக தான் பேசுறாங்க. அப்ப இவர்களை இயக்குவது பாஜக தான். இதுக்கு வந்து நம்ம சுத்தி வளைச்சுலாம் பேச வேணும். இவங்க 4 பேருக்கு என்ன கருத்து என்னன்னா, எம்ஜிஆர் கூட விட்டாங்க, ஜெயலலிதா கூட விட்டாங்க. இப்போ அவங்க 4 பேருக்கும் amitsha தான் தலைவர். செங்கோட்டையன் அதான் சொல்றாரு, ஓபிஎஸ் அதான் சொல்றாரு, டிடிவி அதான் சொல்றாரு. இப்போ இந்த 4 பேரையும் இயக்குறது யாருன்னா பாஜக தான். இதுக்கு நம்ம வந்து பூதக்கண்ணாடியில் வச்சுலாம் தேர வேண்டியதில்லை, அவங்க பேசுறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம் நீங்க யாரு அப்படிங்கிறத. அப்ப இவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து, எடப்பாடி பழனிசாமி எந்த நேரத்திலும் மிஸ் ஆகி போயிடக்கூடாது பாஜக கூட்டணியில அப்படிங்கிறதுக்காக இவங்க பண்ற ஒரு டிராமா, ஒரு பிளான் தான் இந்த குழப்பங்கள். நேற்று செங்கோட்டையனை வந்து பிரஸ் மீட் வைக்கிற மனம் திறந்து பேசினார். அவர் பேசினதில் நிறைய முரண்பாடு இருக்கு. நிறைய பேர் அதை கோட் பண்ணி பேசல. நேற்று கூட நான் ஒரு தொலைக்காட்சியில் ஃபோன் போயிட்டு எடுத்தாங்கன்ட்டு அப்போ நான் சொன்னேன், அவர் பேசுறதுல நிறைய முரண்பாடு இருக்குங்க. பாஜக கூட்டணியே 2024 சேர்த்திருந்தா ஒரு 20 தொகுதியில் ஜெயிச்சிட்டு போன்றாங்க. இப்பதான் சேர்த்துட்டார்ல, இப்போ எதுக்கு வெளியில போறீங்க? இப்போ நீங்க ஏன் வெளியில போறது, எல்லாரையும் சேரணும்னு சொல்றதுனுடைய நோக்கம் என்ன? எல்லாத்தையும் நீங்க சேருங்கன்றார். கட்சியிலிருந்து பிளவுபட்டு போனவர்கள், பிரிந்து போனவர்கள், அவர் எல்லாத்தையும் ஒன்று சேருங்க அப்படின்றார். ஏன் 21 தேர்தலில் நீங்கள் அதை கேட்கல? அன்னைக்கும் அமமுக வெளியதானே இருந்துச்சு, அன்னைக்கும் sasikala வெளியதானே இருந்தாங்க, அப்போ ஏன் நீங்கள் கேட்கல? 24 தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் அப்பயும் நீங்கள் ஏன் கேட்கல? இப்போ ஏன் கேட்குறீங்க? அன்னைக்கு பாஜகவை நீங்கள் கூட்டணி இல்லாமல் தான் தனியாக நின்றீங்க.
இல்லை, ஒருவேளை இந்த 2 தேர்தலையும் தோல்வி அடைந்து அதில் கற்ற பாடத்தினால் இவங்கெல்லாம் பிரிந்திருக்கனால தான் நம்ம தோல்வி அடைகிறோம், அதனால் அவங்கள சேர்த்துக்குவோம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம்ல.
அப்போ நீங்கள் மனம் திறந்து பேசி கெடு வைக்கிறது ஒரு கட்சியினுடைய, இன்னைக்கு நீங்கள் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படாட்டியும் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான். தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி தான். அவருக்கு கீழே தான் செங்கோட்டையன் இருக்கிறார். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கட்டுப்பட்டதான். அந்த அம்மா இருக்கிறப்ப நீங்கள் பேசிடுவீங்களா? அப்படி அவரை சேருங்க இவரை சேருங்க அப்படின்னு பேசிடுவீங்களா?
இப்போ ஒருவேளை செங்கோட்டையன் ஒரு கோரிக்கையாக மட்டுமே வைத்திருந்து விட்டிருந்தால் இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கும் நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த கெடு அப்படின்ற வார்த்தை தான் ஒரு நடவடிக்கை.
கெடுங்கிறதே வந்து எச்சரிக்கை தான் சார். நீ 10 நாட்குள்ள செய்ய முடியலன்னா அப்படின்னு ஓப்பனாக ஒரு மிரட்டல் தான் அது. நீங்கள் எப்படி நீங்கள் ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவரை பார்த்து நீங்கள் உண்மையிலேயே ஒருங்கிணைக்கணுமாக நினைச்சீங்கன்னா எல்லா அணியையும் நீங்கள் சேர்த்துருக்கணும். சேர்த்துட்டு அந்த கட்சியோடு பேச்சுவார்த்தைக்கு ஒரு குழு அமைத்திருக்கணும்.
செங்கோட்டையன் சொல்றது என்னன்னா, பொதுக்கூட்டங்களில் மேடைகளில் பேசும்போது கட்சியில் எல்லாரும் வந்து பேசலாம், ஜனநாயகம் இருக்குது அப்படின்லாம் பேசினாரு அப்படின்றாரு. இதெல்லாம் நான் உண்மை நம்பி செங்கோட்டையன் அப்படி பேசினாரோ?
இல்லை, எத்தனை மீட்டிங் நடந்திருக்கு. இணைப்புக்கான முன்னெடுப்பார்களை செங்கோட்டையன் எத்தனை முறை நடத்திருக்காரு? பரபரப்பான ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு. செங்கோட்டையனுடைய இதுக்கு வந்து ஒரு 10 பேர் ஆதரவு கொடுத்தாங்க. ஒரு பெரிய லிஸ்ட் போகிறாங்க. விஜயபாஸ்கர் இருக்கார், அதில் thangamani இருக்கிறாரு, வேலுமணி இருக்கிறாரு, ராஜன் செல்லப்பா இருக்கிறாரு, ராஜேந்திர பாலாஜி இருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து செங்கோட்டையனுடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடியே ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு அப்படின்னு. இன்னைக்கு நீக்கப்பட்ட பிறகு யாருமே பேசலையே. ஏன் இது செங்கோட்டையன் பேசுனது கூட எடப்பாடி தரப்புல இருந்து யாரும் பதில் அறிக்கை வரலையே. எந்த கட்சி நிர்வாகியும் வாய் திறக்கல சார். எவ்வளவு லூஸ் டாக் விடுறாங்க. எடப்பாடி மேல் ஒரு கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. எந்த கட்சி நிர்வாகியும் ஒரு லூஸ் டாக்கே விடலை. கரெக்டாக எடப்பாடி பேசுறாரு, காலையில் மீட்டிங்கை போறாரு, சாயங்காலம் கட்சியிலிருந்து நீக்கிட்டாரு. கட்சியிலிருந்து நீக்கல, பொறுப்புகள் நீக்கியிருக்காரு. அடிப்படை உறுப்பினர் தான் இருக்கிறாரு. ஏன்னா சீனியர் நிர்வாகி நீக்கினா அது ஒரு விமர்சனம் வரும். அதுலேயும் பாருங்க அவருடைய கேமை. கட்சியுடைய 72ல இருக்கிறாரு. அவர் நீங்கள் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் நீக்கிட்டீங்கன்னா அது வந்து வேற ஒரு மாதிரி பேசப்படும். அப்போ பொறுப்புகள் வந்து நீக்குவோம் அப்போ நீக்கிட்டார். அப்போ நீங்கள் வந்து கட்சியை கட்டுக்கோப்பில் வச்சிருக்காரு. செங்கோட்டையனுடைய குரலுக்கு அதிமுகவில் தரப்புல இருந்து இதுவரைக்கும் வெளிப்படையான ஆதரவு ஒருத்தர் கூட பேசல. இதுல இருந்தே தெரியுது எடப்பாடி கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், கட்சி நிர்வாகிகள் எல்லாரையும் தன்னுடைய கண்ட்ரோலில் தான் வச்சிருக்காரு. அவர் சொன்னா பேசுறாங்க, அவர் சொல்லிட்டாருன்னா யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. செங்கோட்டையனுடைய கருத்துக்கு இது வரைக்கும் உள்தரப்பிலிருந்து எந்த விதமான ஆதரவும் வரல. இதுதான் நடக்குது. அப்போ திரும்ப திரும்ப வந்து நாங்கள் வந்து கட்சியில் சேருங்க என்னைய, நீங்கள் உண்மையிலே கட்சியை பலப்படுத்தணும், பிரிந்து போனவர்களை ஒன்றிணைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தனியாக ஒரு அணி அமைங்க. அந்த தரப்புலேருந்து ஒரு 2 பேரை கூப்பிடுங்க, ஒரு பொது இடங்களில் ஒரு 2-3 சிட்டிங் பேசுங்க, என்ன கருத்து வேறுபாடுகள் பேசி முடிக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு 10 நாள் வந்து நான் வந்து கெடு வைக்கிறேன் அப்படின்னா இது வந்து இறுதி கட்டம் தான். அப்போ நாங்கள் தனியாக ஒரு அணியாக செயல்பட போகிறோம், எங்களை இங்கே சேர்க்க மாட்டீங்கன்னு செங்கோட்டையனுக்கு நல்லா தெரியும். எல்லாம் சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து அவருக்கு சீட் கொடுக்க மாட்டாங்க, நம்புற மாதிரியா இருக்குது. செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமி சீட் கொடுக்க மாட்டேன்ட்டாரு, அதனால தான் அவர் வெளியில் போறாருங்கிறதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை இருக்கா? எடப்பாடி பழனிசாமியை விட சீனியர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவருக்குன்னு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. எப்படி இருந்தாலும் அவர் ஜெயிப்பார். அப்படி இருக்கப்போ அவர் எப்படி சீட் கொடுக்காம போவாங்க? ஆதரவாளர் கூட சீட் கொடுக்கறது முன்ன பின்ன இருக்கலாமே ஒழிய சீட் கொடுக்காதனால வெளியில போறாரு அப்படின்னா அப்புறம் நேரடியாக திமுக போய் சீட் வாங்கி ஜெயிச்சிடலாமே. எம்எல்ஏவில் தான் அவர் ஜெயிக்க குறினா அது திமுக போனால் அவரை ரெட் கார்டு போட்டு போட்டு வர வைக்க போறாங்க. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, அவருக்குன்னு தனி செல்வாக்கு இருக்கு. கொங்கு பகுதி கொஞ்சம் வீக்காக இருக்குது திமுகவுக்கு, தன் பக்கம் கூட்டு போயிட போறாங்களே.
இல்லை, இப்போ எம்எல்ஏ பதவி குறி அல்ல, அந்த சீட்டு கொடுக்க இந்த மாதிரியான தகவலாக வரக்கூடிய விஷயம் கூட அது சரியான விஷயமா இல்லாமல் இருந்தால் கூட செங்கோட்டையன் வேறு என்ன காரணத்திற்காக நோக்கத்திற்காக இப்படி பேசினார்? இந்த விஷயத்திற்கு இனிமேல் இப்போ கட்சி பொறுப்பில் நீக்கப்பட்ட பின்னர் என்ன செய்து அவரால் சாதித்து விட முடியும்?
இல்லை, செங்கோட்டையனை பாஜக இயக்குகிறது. செங்கோட்டையனை வைத்து எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்கிறது தான் உண்மை, வேற ஒன்றுமே கிடையாது. செங்கோட்டையனுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் கூட அதை தாண்டி பாஜகவினுடைய இன்னைக்கு ரெண்டு நாளில் டெல்லி போகிறான்றாங்க. மீண்டும் போய் nirmalasitaraman amitsha வும் சந்திக்க போறார். அப்போ தனி அணியாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறது.
இந்த சூழல்ல நிர்மலா சீதாராமனும் amitshaவும் செங்கோட்டையனை சந்தித்தால் எடப்பாடிக்கு அது ஒரு கோபத்தை உண்டாக்காதா? இல்லை எடப்பாடியால் பாஜக கூட்டணியில் கண்டினியூ பண்ணிட முடியுமா?
கோபத்தை உண்டாக்குதுன்னா கோபத்தை உண்டாக்குனதன் விளைவு தான் இன்னைக்கு இவங்க பேச்சு. அதே அவருடைய கொங்கு பகுதியிலிருந்தே ஒரு எதிர்ப்பு குரல், அதைத்தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இப்போ என்னன்னா சார், இப்போ என்ன சொல்றாரு, இந்த டிடிவி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு என்ன பண்றாரு, நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறினதுக்கு nainar நாகேந்திரன் தான் காரணம், annamalai எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி போனால் அரவணைச்சு போனாரு, இவரை வந்து எங்களை மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த பக்கம் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுறாரு, annamalai க்கு எதிராக பேசுறாரு. இந்த இதெல்லாம் ட்ரையாங்கிளை செட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள பெரிய ஒரு சாதி லாபி இருக்கு, ஒரு கேஸ்ட் லாபி இருக்கு. இதை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க.
பாஜக கூட்டணியிலிருந்து ஏன் வெளியேறினோம் அப்படின்னு இவங்க பேசுறதுல இதுல ஒரு ஜாதி லாபி இருக்குன்றீங்க.
பெரிய ஜாதி லாபி இருக்கு. இப்போ நீங்க 89ல கலை எம்ஜிஆர் அவருடைய மறைவுக்கு பிறகு கட்சி ரெண்டா பிளவுபடுது, ஜா ஜெயின்னு பிளவுபடுது. அங்கே ரெண்டு பேரும் தனித்தனியாக தேர்தலை சந்திக்கிறாங்க, தோல்வி அடைந்துறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் 2 வருஷத்துல திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு 91ல திருப்பி வருது. 91ல திருப்பி ஆட்சி வர்றப்ப ஜானகி அம்மன் சொல்றாங்க, நீங்களே கட்சியை பார்த்துக்குங்க அப்படின்னு இந்த மாட்ட கட்சியை கொடுத்துட்டு அவங்க விளையிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இந்த அம்மா தனக்கு எதிராக எதிரணியில் இருந்த எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறாங்க. அந்த கோபம் கோபம்னு அந்த அம்மாவுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு பிம்பம் இருக்கு, ரொம்ப கோவப்படுவாங்க, பிடிவாதக்காரர், ரொம்ப கோவக்காரர் அப்படின்னு ஒரு பிம்பம் இருந்துச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணாங்கன்னா, தன்னை எதிர்த்து ஆரம்பத்திலிருந்து எம்ஜிஆர் இருக்கப்ப இருந்து தன்னை எதிர்த்து உள்ளுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணி ஆரம்பிக்கிறப்ப பக்கத்தில் கொண்டு வந்தாங்க. ஏன்னா கட்சி வேணும், உள்ள வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம், வெளியே வந்து அந்த விரிசல் இருக்கக்கூடாதுங்கிறத என்ன பண்றாங்கன்னா சரி பண்ணிக்கிறாங்க. 91ல வர்றாங்க, ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த அமைச்சரவையிலேயே தன்னை எதிர்த்து அரசியல் பண்ண எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து அமைச்சராக்கிட்டாங்க. அமைச்சராக்கி தன் பக்கம் அமைதியாக உட்கார வச்சுட்டாங்க. அது ஒரு அரசியல். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கையில கட்சி வர்றப்ப கட்சி பலகீனமான நிலைமையில் வருது. அன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, செங்கோட்டையன் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, sasikala அவங்க தான் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அப்போ கூவத்தூரில் நடக்கக்கூடிய அந்த செட்டில்மெண்ட்டுக்கெல்லாம் செங்கோட்டையன் தயங்குறார். ஏன்னா பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணும், அப்படி இன்வெஸ்ட் பண்ணால் இந்த கவர்மெண்ட் எத்தனை நாளைக்கு போக போகுது, ஒரு மாசமா 2 மாசமா 4 எம்எல்ஏ புடுங்கிட்டு போயிட்டாங்கன்னா சிக்கலாக போய் ஆல்ரெடி 19 எம்எல்ஏ வெளியில் இருக்கிறாங்கன்னு ஒரு உச்சகட்ட குழப்பத்தில் ஸ்டேபிளே இல்லாமல் ஒரு நிலைமையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கப்ப எடப்பாடி பழனிசாமி நான் வர்றேன்னு வர்றார். இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடத்துல வந்து செங்கோட்டையனுக்கு ஆஃபர் வந்துச்சு, ஏன் போடல நீங்க, இது கொண்டு போக முடியாது, தலைமை சரியில்லை, சிக்கலாக இருக்கு, நம்ம இதை மேலே தூக்கி சுமக்க வேண்டாம், நம்ம சேஃப்டியாகவே போயிடுவோம், நம்ம லைட்டாகவே இருந்துக்கிறோம்னு விலகிக்கிட்டார். அப்போ அந்த சிக்கலை தன் தலையில் தூக்கி சுமந்தது எடப்பாடி பழனிசாமி. 4 வருஷம் இந்த ஆட்சி எத்தனை நாள் போகும், 3 மாதம் போகுமா, 2 மாதம் போகுமா, கேஸ் 4 வருஷம் முழுவதுமாக ஆட்சியை நிறைவேற்றி வெளியே வந்தார். அப்போ அதே அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த செங்கோட்டையன், அப்பையெல்லாம் நீ ஏன் உங்களுக்கு மனக்கசப்பு வரல? அப்போ 2019 தேர்தலையும் ஒரு தோல்வி வந்துச்சுல, 2021 தேர்தலையும் நீங்கள் தோத்தீங்கல்ல, 2019 தேர்தல் தோல்வி வர்றப்ப நீங்கள் வந்து முரண்பட்டு வெளியே வந்திருக்கணும். அப்போ 5 வருஷம் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு அவர் தலைமையின் கீழ் அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு எந்த ஈகோவும் எந்த குழப்பமும் எந்த பிரச்சனையும் எந்த தோல்வியும் உங்களை பாதிக்கல. அந்த பதவியை 4 வருஷம் சுகமாக அனுபவிச்சுட்டு 2021 தேர்தலையும் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அவர் தான் கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் இருக்கா, இணை பொதுச் செயலாளர் ஒருங்கிணைப்பாளர் இருக்கா, ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு தான் உங்களை வேட்பாளர் அறிவிக்கிறாங்க ரெட்டையில நிற்கிறதுக்கு. அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு நிற்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க, இப்பயும் எம்எல்ஏவா இருக்கீங்க. சரி, இவ்வளோ முரண்பட்டு பிறகு கூட ஏன் சட்டமன்ற உறுப்பினர் பதவி ராஜினாமா பண்ணல? எடப்பாடி தலைமை உங்களுக்கு வேணாம்ங்கிறீங்க, எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணுங்கிறீங்க, இன்னொரு கோரிக்கை வைக்கிறீங்க, எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணும், பாஜகவை நாங்கள் கூட்டணி சேர்ந்துருந்தா நாங்கள் ஜெயிச்சே இருப்போன்றீங்க. பாஜக கூட்டணி சேர்த்துட்டாங்க, நீங்கள் ஏன் திருப்பி போய் வந்து இப்போ முரண்பட்டு நிற்கிறீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும். தேர்தல் நேரங்களில் ஒரு கட்சிக்கு நெருக்கடி கொடுக்குறப்ப அந்த கட்சி பலகீனமாகும், அதுதான் உண்மை. அது பாஜக இவர்களை வைத்து நல்லா ஒரு கேம் ஒன்று ஆடுறாங்க.
இது தனிப்பட்ட ஈகோ இல்லை சரிசமமாக ஒரே தளத்தில் பயணித்தவர்களை ஒருத்தர் மேலே போகும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனை. இப்படியெல்லாம் பார்க்கும்போது இங்கே எங்கே ஜாதி லாபி எங்கே வந்து?
சாதி லாபி ரொம்ப முக்கியமான லாபி. அந்த அம்மா ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், அந்த அம்மையார் ஜானகியா இருக்கட்டும், இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஜாதி முத்திரை இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ், டிடிவி, sasikala இவங்க 3 பேருக்கும் ஒரு சாதி முத்திரை இருக்கு. குறிப்பிட்ட சமூகத்தின் முகமாக பார்க்குறாங்க, இவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் முகமாக இவரை எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாங்க. இவ பிரச்சனையே எங்கே வருது? Annamalai, செங்கோட்டையன், எடப்பாடி இவங்க 3 பேர் ஒரே சமூகம். அந்த சமூகத்தின் முகமாக யார் இருக்கணும் அப்படிங்கிறது அங்கே ஒரு பிரச்சனை. nainar, டிடிவி, ஓபிஎஸ், sasikala இவங்க எல்லாம் ஒரே சமூகம். அந்த சமூகத்தின் மூலமாக யார் இருக்குன்னு பார்க்குறாங்க. இப்போ யாரா இருக்கு பிரச்சனை? டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் நயினாருக்கும் பிரச்சனை. இந்த பக்கம் யாரா இருக்கு பிரச்சனை? செங்கோட்டையனுக்கும் Annamalai க்கும் எடப்பாடிக்கும் பிரச்சனை. அப்போ இந்த சாதிக்குள் அந்த சமூகத்தில் யார் தலைமை பொறுப்புக்கு வரணும், யார் அந்த சாதியினுடைய அடையாளமாக இருக்கணும் அப்படிங்கிற பஞ்சாயத்து தான் மேலோங்கி நிற்கிது. அதிமுக பிளவே ரெண்டு சாதி தலைவருக்குள்ள பிளவு மாதிரி ஆயிடுச்சு. சாதி தான் அங்கே இப்போ தலை விரிச்சு ஆடுது. இவங்க யாருக்குமே சாதி முத்திரை இல்லாமல் எம்ஜிஆர் மாதிரியோ கலைஞர் மாதிரியோ ஜெயலலிதா மாதிரியோ சாதி அடையாளம் இல்லாத தலைவர்கள் யாருமே இல்லை இன்னைக்கு. அதான் ஒரு பெரிய அதிமுக பலகீனமே தான். இவங்க எல்லாரையுமே வந்து ஒரு காமன் லீடராக யாரும் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. ஏதோ சாதி அடையாளத்தோட தான் அவங்கள பார்க்குறாங்க. அதுவுமே இந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலகீனம் தான்.
நன்றி சார். மற்றொரு நேரங்களை சந்திப்போம்.
நன்றி.